அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு பட்டினத்தாருடைய மிக அருமையான ஒரு பாடலை பார்க்க இருக்கிறோம். இந்த பாடலில் நமக்கு அவர் ஞானக்கண்ணால் அகக்கண்ணால் எவற்றையெல்லாம் காண முடியும், அப்படி அகக்கண்ணால் காணக்கூடிய அந்த இன்பம் என்பது எப்படி இருக்கும், அப்படி அகக்கண் திறக்கப்படாதவர்களுக்கு, அதாவது ஞானம் கிடைக்காதவர்களுக்கு அவர்களுடைய பார்வை எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதை இந்த பாடலில் அவர் விளக்கியிருக்கிறார். நம்ம பொதுவாக வந்து ஒரு ஞானம் பெறுதல் ஞானம் பெறுதல் அகக்கண் திறந்து பேரின்பத்தை காணுதல், இது போன்ற நம்ம பல விஷயங்களை பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையிலே அது எப்படி இருக்கும்? இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மிக வெளிச்சமான ஒரு உலகத்தை நம்ம பார்க்குறோம். சூரியன் வருது, இந்த உலகத்திற்கு வெளிச்சத்தை சூரியன் வழங்குகிறார். அதனால் நமக்கு பிரைட்டாக நம்ம பல விஷயங்களை நம்ம பார்க்குறோம். ஆனால் பட்டினத்தார் என்ன குறிப்பிடுகிறார் என்றால், இப்படி நீங்கள் பார்ப்பது என்பது இருள் போன்றதுதான் அப்படின்னு சொல்கிறார். இப்படி நீங்கள் வெளிச்சத்தோடு கூடிய ஒரு உலகத்தில் வாழ்ந்தாலும் கூட அது உங்களுக்கு இருள்தான். உண்மையிலேயே உங்களுக்கு வெளிச்சம் என்பது உங்களுடைய ஞானம் அகக்கண்ணால் நீங்கள் பார்க்கும்போது அங்கே ஏற்படுகிற ஒரு சூரியனுடைய ஒளி, அகக்கண்ணில் நீங்கள் காணக்கூடிய மிக பிரகாசமான ஒரு சூரிய ஒளி, அதுதான் உங்களுக்கு இன்பத்தை தரும். இப்பொழுது நீங்கள் பார்க்கிற அனைத்தும் மாயக்கண்ணே என்கிறார், ஒரு மாயமே என்கிறார். இதுக்கு வந்து ஒரு ஓமையையும் அவர் குறிப்பிடுகிறார். இதுக்கு அவர் ஒரு உயிரினத்தை குறிப்பிட்டு அதுக்கு எப்படி இருக்குங்கிறத வச்சு சொல்கிறார். கோட்டான் அப்படிங்கிற ஒரு உயிரினம் இரவில் மட்டும்தான் அதுக்கு கண்ணு தெரியும், பகலில் தெரியாது. இப்போ பகலில் அது இருக்குது அப்படின்னா சூரியன் வருகிறது, வெளிச்சத்தை கொடுக்குது. ஆனாலும் அந்த கோட்டானுக்கு அந்த வெளிச்சம் இருட்டாக தான் இருக்குது. ஆனால் உண்மையிலே அது இருட்டில் இருக்குது. அது வெளிச்சத்துக்கு எப்போ வருது அப்படின்னா இரவு நேரம் வந்தோடனே தான் வருது. அது அந்த உயிரினத்துக்கு. நமக்கு என்ன குறிப்பிடுகிறார் அந்த ஊமையிலிருந்து அப்படின்னா, நம்ம இப்போ வெளிச்சத்தில் இருக்கோம், ஆனால் உண்மையிலே நமக்கு இந்த வெளிச்சம் என்பது இருள். அந்த இருளை போக்கக்கூடிய உண்மையான வெளிச்சம் என்பது நீங்கள் ஞானம் பெற்ற பிறகுதான் கிடைக்கும். அந்த இருள் என்பது அறிவு. அந்த அறிவு வெளிச்சத்தில், அந்த ஞான விளக்கில் உங்களுக்கு ஒளி பிரகாசமாக ஒரு ஒளி தெரியும். அதுதான் இறைவன் என்றும் இந்த பாடலில் குறிப்பிடுகிறார். பாடலை பார்ப்போம். பொல்லா இருள் அகற்றும் கதிர்கூகை என் புல் கண்ணிக்கு அல்லாய் இருந்திடும் ஆறு ஒக்குமே அறிவோர் உள்ளத்தில் வல்லார் அறிவார் அறியார் தமக்கு மயக்கம் கண்டாய் எல்லாம் விழிமயக்கே இறைவா கச்சி ஏகம்பனே.
பொல்லா எருள் என்றால் கொடிய இருள் என்று அர்த்தம். அகற்றும் கதிர் என்றால் போக்கக்கூடிய, அந்த இருளை போக்கக்கூடிய சூரியன். கூகை என் புல் என்றால் கோட்டான் என்னும் பறவை. அல் என்று குறிப்பிடுவது இங்கே இருளை குறிப்பிடுகிறார். ஒக்கும் என்றால் ஒப்புமைப்படுத்துகிறார். கோட்டானையும் கோட்டானுக்கு இருக்கிற வெளிச்சத்தையும் மனிதன் காணக்கூடிய வெளிச்சத்தையும் ஒப்புமைப்படுத்துகிறார். உளம் என்று குறிப்பிட்டு வருவது உள்ளத்தையும், அறிவார் என்று குறிப்பிடுவது அகக்கண்களால், அதாவது ஞான கண்களால் அறிவார் என்ற பொருளிலும், மயக்கம் என்ற சொல் அறியாமை என்ற சொல்லிலும், விழிமயக்கு என்பது கண்ணினுடைய மயக்கம் என்ற பொருளிலும் இந்த பாடலில் இடம்பெற்றிருக்கிறது. இந்த பாடலுடைய பொருள், இறைவனே, காஞ்சிபுரத்தில் எழுந்தருளியிருக்கும் ஏகம்பரநாதனே, ஞானிகள் அகக்கண் கொண்டு காணும் வல்லமை உடையவர். ஆதலின் அவர்களது உள்ளத்தில் சிவசூரியனது ஒளியை அறிவால் காண்பார்கள். அஞ்ஞானிகளுக்கு அகக்கண் திறக்கப்படாது. அவர்களது உள்ளத்தில் சிவசூரியனது ஒளியும் தோன்றாது. மாறாக இருளே காணப்படும். இது இருளை விளக்கும் சூரியனது ஒளி கோட்டான் என்னும் பறவைக்கு கண்களுக்கு இருளாகவே தெரியும் தன்மை போன்றது. எனவே இவையெல்லாம் வெறும் கண்மயக்கே ஆகும் என்று கோட்டான் என்ற பறவையையும், கோட்டானுக்கு பகல் இரவாக தெரியும் என்பது போல மனிதனுக்கு இப்பொழுது தெரிகிற இந்த பகல் என்பது உண்மையில் இருள் என்றும், அவன் மனதில் ஏற்படக்கூடிய ஞான கண்ணால் அவன் பார்க்கும்போது ஏற்படுகிற சிவசூரியனது ஒளி அந்த இருளை அகற்றும் என்றும் குறிப்பிடுகிறார். பாடலை மீண்டும் பார்ப்போம். பொல்லா இருள் அகற்றும் கதிர் கூகை என் புல் கண்ணினுக்கு அல்லாய் இருந்திடும் ஆறு ஒக்குமே அறிவோர் உள்ளத்தில் வல்லார் அறிவார் அறியார் தமக்கு மயக்கம் கண்டாய் எல்லாம் விழிமயக்கே இறைவா கச்சி ஏகம்பனே. இன்னொரு சித்தர் பாடலோடு சந்திக்கிறேன். நன்றி.